நாம் கொண்டாடும் பண்டிகைகள் ஒவ்வொன்றும் பழமையை பறைசாற்றும் விதமாகவும் அறிவியலோடு அன்றாட வாழ்க்கையை தொடங்குவதற்கும் இன்றியமையாத ஒன்றாக அமைந்து வருகிறது. எத்தனையோ பண்டிகைகளை நாம் கொண்டாடி மகிழ்ந்தாலும் வசந்த காலத்தை வரவேற்கும் விதமாக ஒருவர் மீது ஒருவர் வண்ணப் பொடிகளை தூவி குதூகலத்துடன் கொண்டாடப்படும் ஹோலி பண்டிகை ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி மாத பௌர்ணமியில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. ஹோலி, ரங்கபஞ்சமி, துல்ஹேதி, துலாந்தி போன்ற பெயர்களில் இடங்களுக்கு ஏற்றவாறு பல நாட்கள் கொண்டாடப்படும் இப்பண்டிகை வட மாநிலங்களில் மிக பிரபலமான ஒன்றாகும். ஹோலி பண்டிகை கொண்டாடுவது குறித்து பலர் பல்வேறு காரணங்கள் கூறினாலும் கிருஷ்ண பகவான் தன்னுடைய குழந்தை பருவத்திலும் பால்ய பருவத்திலும் கோபியர்களுடன் விளையாடியதுதான் ஹோலி பண்டிகை என்று கிருஷ்ண பகவான் பிறந்து வளர்ந்த இடமான பிருந்தாவன் மற்றும் மதுராவில் ஹோலி பண்டிகை 16 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் பிரம்மாவிடம் சாகாவரம் பெற்ற இரணியன் என்ற அரக்கன் தற்பெருமை கொண்டு தன்னையே எல்லோரும் கடவுளாக வணங்க வேண்டும் என்று மக்களை பலவாறு துன்புறுத்தி வந்தான். ஆனால் விதியின் விளையாட்டு இரணியனின் மகனான பிரகலாதனோ தந்தையின் தற்பெருமையை தகர்த்தெறியும் விதமாக மகாவிஷ்ணுவையே தன்னுடைய கடவுளாக வணங்கி வந்தான். இதனால் கோபம் கொண்ட இரணியன் பிரகலாதனை தான் பெற்ற மகன் என்றும் கூட பாராமல் பல துன்பங்களை கொடுத்து அழிக்க பல வழிகளில் முற்பட்டான். கடவுளின் அருளால் அனைத்து சூழ்ச்சிகளில் இருந்தும் மீண்டு வந்த பிரகலாதனை அழிக்க இரணியனின் தங்கையான அரக்கி ஹோலிகாவின் உதவியை நாடினான். ஹோலிகா நெருப்பினால் அழியாத வரம் பெற்றவள் என்பதால் பிரகலாதனை அரக்கியின் மடியில் அமர வைத்து நெருப்பை மூட்டினான். நெருப்பின் நடுவில் அமர்ந்த பிரகலாதன் மகாவிஷ்ணுவை நினைத்தபடியே அமர்ந்து பலரும் ஆச்சரியப்பட நெருப்பிலிருந்து இருந்து வெளியே வந்தான். பாதகம் நினைத்து பிரகலாதனை அழிக்க நினைத்த அரக்கி ஹோலிகா நெருப்போடு நெருப்பாக அழிந்து போனாள். பாதகம் நினைப்பவர்கள் பலியாகி போவார்கள் என்பதற்கே அரக்கியான ஹோலிகா அழிந்த இத்தினத்தை ஹோலி பண்டிகையாக கொண்டாடுவதாக புராணங்கள் கூறுகின்றன. இதனைத் தொடர்ந்தே ஹோலி பண்டிகை என்று வெட்ட வெளியில் தீயை மூட்டி அதன் ஒளியில் எல்லோரும் சந்தோஷமாக விளையாடி மகிழ்கின்றனர். அது மட்டுமல்லாமல் குளிர்காலம் முடிந்து வசந்த காலத்தை வரவேற்கும் விதமாக ஒருவருக்கொருவர் ரசாயன கலப்படமற்ற வண்ணப்பொடிகளை தூவி ஹோலி பண்டிகையை கோலாகலமாக கொண்டாடி வருகின்றனர். நம் வாழ்வு வண்ணமயமாகி வசந்தம் வீசட்டும். வண்ணங்களால் தம் எண்ணங்களை வெளிப்படுத்தி வயது வித்தியாசமின்றி குதூகலமாக ஹோலி பண்டிகையை கொண்டாடி மகிழ்ச்சி கடலில் திளைக்கும் அனைவருக்கும் இனிய ஹோலி பண்டிகை நல்வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கிறது Lotus News தொலைக்காட்சி.
லோட்டஸ் செய்திகளுக்காக நாகேஸ்வரி சௌந்தரராஜன்.